Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த பிளாட் வந்து மொத்தம் அஞ்சு சென்ட்டு. இது வடக்க பார்த்த பிளாட்டு. இது பக்கத்தில் எல்லாமே வந்து ஸ்ட்ரீட்டு தான், கம்ப்ளீட்டாக வீடுகள். உங்களுக்கு வந்து வடக்க பார்த்து வருது. உங்களுக்கு பதினாறு அடி தெரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது N G O Colony junction auto stand, அதுலேருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கம்தான். ஸோ இந்த லேண்ட் வந்துட்டு உங்களுக்கு வீடு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லாட்ட உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும். ஸோ இது வந்து பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டு முடிச்சு தரலாம். ஓனர் வந்து நம்மகிட்ட சேல்ஸ் பண்ணி கேட்டது வந்து ஒன்பதே கால் லட்சத்துக்கு கே சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் பேசலாம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இந்த சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா N G O Colony, Vallakumaravila, Sittiyampuram இந்த சரௌண்டிங்ஸில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்ரூவ்ட் லேண்டு, இப்போ நீங்கள் லோன் வச்சு வாங்குறீங்க, அப்ரூவ்ட் லேண்டு தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி லேண்டுகளும் நிறையா இருக்குது நம்மகிட்ட. நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சிம்பிளான பட்ஜெட்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு பட்ஜெட் லேண்டாக பார்க்குறீங்க, ஒரு மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, ரெண்டரை சென்ட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரிப்பட்ட லேண்டுகளும் இருக்குது. நீங்கள் நம்ம வெப்சைட்டில் பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். ஸோ இந்த எஸ்பெஷலி இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் வந்து லேண்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காமிச்சு உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.